நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் மே மாதத்துக்கான ரேஷன் பொருட்களை ஜூன் மாத இறுதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் துவரம்பருப்பு, பாமாயில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தங்கு தடையில்லாமல் வழங்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். ரேஷன் கடைகளில் அரிசி தவிர்த்து இதர பொருள்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக புகார் எழுந்த நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் மே மாதத்துக்கான ரேஷன் பொருட்களை ஜூன் மாத இறுதி வரை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மே மாதத்தில் உங்களுக்கான பொருட்கள் நீங்கள் வாங்கலைங்கிற பட்சத்தில் ஜூன் மாத இறுதிக்குள் சேர்த்து நீங்கள் மே மாதத்துக்கும் ஜூன் மாதத்துக்கும் சேர்த்தே வாங்கிக்கலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.